அதிமுக பொருளாளர் பதவியிலிருந்து தன்னை யாரும் நீக்க முடியாது என ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். மடியில் கனம் இல்லாததால் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அவர் கூறினார்.
10 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னை கழகத்தினுடைய பொருளாளராக நியமித்தார். மாண்புமிகு அம்மாவுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக, மாண்புமிகு அம்மாவுக்கு திருப்திகரமாக நான் அந்த பணியை நிறைவாக செய்திருக்கிறேன் என்ற மனநிறைவு எனக்கு இருக்கிறது.
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எதை நோக்கி இருக்கிறது? அடுத்த கட்ட நடவடிக்கை எப்ப எதிர்பார்க்கலாம்?
இதே எதுவும் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளின் எண்ணங்களை அது பிரதிபலிக்கும். தமிழக மக்களுடைய ஒட்டுமொத்த கருத்துக்களையும் அது பிரதிபலிப்பதாகத்தான் இருக்கும்.
தொடர்ச்சியாக வந்து தொண்டர்களுடைய கூட்டம், அதாவது உங்களுடைய பேட்டிக்கு பிறகு தமிழகம் முழுவதும் வந்து பல்வேறு மாவட்டங்கள் தொடர்ச்சியா இங்க வந்துட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அதை முதல்ல சொல்லுங்க.
மாண்புமிகு அம்மா அவர்கள் மீது எந்த அளவுக்கு தமிழக மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் பற்றும் பாசம் வைத்திருக்கின்றார்கள் என்பது இதன் மூலம் நிரூபணமாகிறது.
சார், அதிமுக பொருளாளர் பதவியிலிருந்து உங்களை நீக்கம் செஞ்சிருக்கிறாங்க, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் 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 ஒரே
இதை எதையும் டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களால் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் தரப்பட்ட பொருளாளர் அந்த பதவியினை நான் மாண்புமிகு அம்மாவுடைய மனநிறைவு கொள்கின்ற அளவில் பணியாற்றியிருக்கிறேன். அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கு தமிழகத்தில் யாருக்கும் உரிமை இல்லை.
சார்
சார், இன்னொரு கேள்வி.
சசிகலா அவர்கள் வந்து நிர்பந்தத்தின் காரணமாக, திமுக நிர்பந்தத்தின் காரணமாக தான் நீங்க இப்படி பேசியிருப்பதாகவும், சட்டமன்றத்துல நீங்க எதிர்கட்சி தலைவரை பார்த்து சிரித்தீங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
நீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார்.
சிரித்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
அது
நீங்க கம்முன்னு இருக்கலாம்.
மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இருக்க மிகப்பெரிய வேறுபாடு சிரிப்புத்தான். மிருகங்களால் சிரிக்க முடியாது, மனிதர்கள் மட்டுமே தான் சிரிக்க முடியும். ஆகவே ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொள்வது என்பது அது மிகப்பெரிய குற்றமாகாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், உங்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் சுமத்த முடியவில்லை என்ற ஒரு காரணத்தினால் தான் எதிர்கட்சி தலைவரை பார்த்து சிரித்தேன் என்கிற வைக்கிறார் எடுத்துக்கலாமா?
எது?
உங்கள் மீது எந்த வித குற்றச்சாட்டும் வைக்க முடியவில்லை என்ற ஒரே காரணத்தினால் தான் எதிர்கட்சி தலைவர் பார்த்து நீங்க சிரித்து பேசுனீங்க என்ற ஒரு கருத்தை வைத்திருக்காங்க, எடுத்துக்கலாமா?
என் மடியில் கனமில்லை, அதனால் நான் யாருக்கும் பயப்பட தேவையில்லை.
அப்போ விரைவில் வந்து புது கட்சி உதயமாகுமா சார்?
சார், நாலு.
நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டன்.